வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே வரவிருக்கும் தமிழ் வருஷம் குரோதி வருஷம் சித்திரை மாதத்தில் நிகழவிருக்கும் நவக்கிரகத்திலேயே நூறு சதவிகிதம் சுபக்கிரகமாக அந்தணன் பிராமணன் பிருகஸ்பதி கிரகம் குரு பகவான் அவர் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ஒரு வருட காலம் அவர் ரிஷபராசியில் தான் இருப்பார். அதனால் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் பலனானது என்ன கிட்டும் என்பதை பற்றி முழு விளக்கமாக பதிவிட உள்ளோம். இதுவரை மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி விரிவாக பதிவிட்டிருக்கின்றோம். இன்றைய தினம் தனுர் ராசி மெய்யன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு வருட காலம் தங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே தனுர் ராசி மெய்யன்பர்கள் அனைவரும் இந்த குரு பெயர்ச்சி பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து நவக்கிரகத்திலேயே சுபக்கிரகமாக நூறு சதவிகிதம் சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய பிராமணன் அந்தணன் பிருகஸ்பதி கிரகம் குரு பகவான் தட்சிணாமூர்த்தியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் தனுர் ராசி மெய்யன்பர்கள் பெற்று உங்களது வாழ்க்கையிலே அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
தமிழ் வருஷம் குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை நவக்கிரகத்திலேயே நூறு சதவிகிதம் சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய பிராமணன் அந்தணர் பிருகஸ்பதி கிரகம் குரு பகவான் அன்றைய தினம் புதன்கிழமை அன்று இருபத்தெட்டு நாழிகை இருபத்தி இரண்டு வினாடிக்கு, அதாவது சரியாக மாலை ஐந்து மணி இருபது நிமிடத்திற்கு மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இவர் இந்த ரிஷபராசியிலே தமிழ் வருஷம் குரோதி வருஷம் சித்திரை மாதம் முதல் விசுவாவசு தமிழ் வருஷம் சித்திரை மாதம் வரை அங்குதான் அவர் அமர்ந்திருப்பார். இதனால் தனுராசி மெய்யன்பர்களுக்கு இந்த ஒரு வருட காலம் பலனானது எப்படி இருக்கும் என்பதை பற்றித்தான் பொதுவாக விளக்கமாக பார்க்கிறோம். அதாவது தனுராசிக்கு இதுவரை பூர்வ புண்ணியஸ்தானத்தில் மேஷராசியில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்திருந்த குரு பகவான் உங்களுக்கு ஆறாம் இடமாக இருக்கக்கூடிய மறைவு ஸ்தானத்திற்கு ஒரு வருட காலம் உட்காரப் போகிறார். இதனால் பொது பலன் என்னன்னாக்கா, சுபக்கிரகங்கள் வந்து மறைவு ஸ்தானத்திலேயோ இல்லை எந்த அசுப கிரகங்களும் சரி மறைவு ஸ்தானத்தில் இருந்தாக்க அதனுடைய பலனானது சற்று கம்மியாகத்தான் இருக்கும். இது உண்மைதான். இது உங்களுக்கு பொது பலன். அப்படின்னாக்கா அப்படிதான் இருக்குமா தனுராசி மெய்யன்பர்களுக்கு அப்படின்னா, இந்த தனுராசிக்கு இந்த குரு பகவான் ஆட்சி பலம் பெற்றவர். அவருடைய சொந்த வீடு. அப்போ சொந்த வீட்டில் வந்து இவர் வந்து முழு முழுக்கமே சுபக்கிரகம்தான். அந்த சுபக்கிரகமாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஆறாம் இடத்துல மறைந்திருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக ஓரளவுக்கு நன்மையைத்தான் கண்டிப்பாக செய்வார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த தனுர் ராசியிலே மூலம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், பூர்வாஷாடா நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், உத்தராஷாடா நட்சத்திரம் முதல் பாதம் மட்டும் அடங்கும். மூலம் நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் கேது பகவான். பூராட நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். உத்தரா உத்திராட நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான். ஏழு அந்த குரு பகவானுக்கு கேது பிரம்மஹத்தி தோஷம், சத்ரு. இதே சுக்கிரன் வந்து அவர் வா அவர் வந்து அசுரகுரு. அப்போ அந்த அசுரகுருவாக இருக்கிறதுனால இவர் தேவகுரு, குரு பகவான் தேவகுரு. இவர் தேவர்களுக்கெல்லாம் குருவாக இருக்க இருப்பதினாலே அவரும் சத்ரு, சத்ரு கிரகம். இதே சூரிய பகவான் இவருக்கு மித்ரு கிரகம். மித்ரு கிரகம்னாக்கா நண்பன். இந்த குரு பெயர்ச்சியானது ஆறாம் இடத்தில் அமரப்போகிறார். அதனால் மூலா நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் இந்த இரண்டு நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு ஒரு இந்த குரு பெயர்ச்சியானது ஒரு நாற்பத்தஞ்சு சதவிகிதம் எல்லாம் ஐம்பது சதவிகிதம் தாராளமாக கை கொடுக்கும். அதே உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது ஒரு அறுபத்தஞ்சி சதவீதம் வரைக்கும் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். எது உண்மையாகவே இப்படி நடக்குமா அப்படின்னு கேட்டேன்னா, எந்த ஒரு கிரகமே சரி, எந்த ஒரு மனிதனும் ஜனனம் எடுத்த அடுத்த நொடியே அந்த கிரகங்களினுடைய அமைப்பு எப்படி இருக்கிறது, நமது ஜனன காலத்திலே இருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். இந்த குரு பகவான் இந்த ஜனன காலத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைமை தான் நமக்கு மரணம் வரைக்கும் பேசும். நமக்கு நாற்பது வயசு ஆகிடுத்து, ஐம்பது வயசு ஆகிடுத்து, இதுக்கு மேலே கிரகங்களுடைய இதெல்லாம் பேசாது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அது வந்து நம்மளை சந்தோஷப்படுத்துறதுக்காக மட்டும்தான்.
ஆனால் உண்மையிலேயே அது இல்லை. நம்ம ஜனன மரணத்தில் மரணம் வரைக்கும் அதே தான். அது ஐம்பது சதவீதம் பேசும். இப்போ இந்த பயிற்சி ஆறவாள்லாம் வரும் ஐம்பது சதவீதம். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெடுதலாக இருந்தாலும் சரி, பயிற்சி ஆறவாள்லாம் விருந்தாளி மாதிரி. நம்ம கிரகத்துக்கு வீட்டுக்கு நம்ம சொந்தக்காரா யாராவது விருந்தாளிகள் வந்து போனாள்னாக்கா இவ கொஞ்ச நேரம் இருந்துட்டு ஒரு நாளோ ரெண்டு நாளோ இருந்துட்டு போயிடுவா. அந்த மாதிரி தான் அது. இதில் நல்லதும் நடக்கலாம், கெடுதலும் நடக்கலாம். அது வந்து அவ்வளோவா பாதிக்குமா அப்படின்னா, நல்லதாக இருந்து உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் இந்த குரு பகவான் இவருக்கு மித்ரு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய், அங்காரகன் இவருடைய நட்சத்திரங்களிலே அவர் அம அமர்ந்திருப்பாரே ஆனாலும், அல்லது மித்ரு கிரகங்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய், அங்காரகனோட சேர்ந்து அல்லது அவர்களுடைய பார்வை பெற்று இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு ஓரளவுக்கு கை கொடுக்கும். ஆனால் அதே சமயம் இவருக்கு சத்ரு கிரகமாக இருக்கக்கூடிய புத பகவான் மற்றும் சுக்கிரன் உங்களுடைய ஜனன காலத்தில் இவர்கள் இருவருடைய நட்சத்திரங்களிலோ அல்லது இவர்கள் இருவர்களுடைய சேர்க்கையிலோ அல்லது இவர்கள் இருவருடைய பார்வையிலோ இந்த குரு பகவான் அமர்ந்திருப்பாரே ஆனால் இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு சற்று குறைவான பலனைத்தான் தரும். அதே சமயம் இந்த குரு பகவானுக்கு சமமாக இருக்கக்கூடிய சனைச்சர பகவான், ஏன்னா அவர் நீதிமான், தர்மவான். அவருடைய நட்சத்திரங்களில் உங்களது ஜனன காலத்திலே இந்த குரு பகவான் அமர்ந்திருந்தாலும் அல்லது சனி பகவான் உங்களது ஜாதகத்தில் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து மூணு ஏழு பத்து ஆகிய பார்வை சனியினுடைய பார்வை, இந்த பார்வையானது இவர் மீது பட்டாலும் அல்லது இந்த சனீஸ்வர பகவானுடன் இந்த குரு பகவான் சேர்ந்திருந்தாலும் அதை பிரம்மஹத்தி தோஷம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
அப்படி இருந்தாலும் உங்களுக்கு வந்து இப்போ வந்து ஓரளவுக்கு சுமாராக நடக்கும். ஏன்னா இவர் வந்து உங்களுக்கு ஆட்சி பலம் இல்லையா குரு பகவான் உங்கள் ராசிக்கு, அதனால் அதனுடைய பலாபலனை கொடுப்பார். அதே சமயம் இந்த குரு பகவான் தற்பொழுது எப்பயுமே சரி, இந்த குரு பகவான் ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி பயிற்சி ஏறார். அப்போ அவர் அமர்ந்திருக்கும் ராசியிலிருந்து தனது பார்வையை ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். அப்படி இந்த குரு பகவான் ரிஷபராசியில் அமர்ந்து கொண்டு உங்களது ராசிக்கு பத்தாம் இடமாக இருக்கக்கூடிய தொழில் ஸ்தானத்தை தனது ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். கண்டிப்பாக தொழிலிலே முன்னேற்றம் உண்டு. தனுர் ராசி மெய்யன்பர்களுக்கு தொழிலே கண்டிப்பாக முன்னேற்றம் உண்டு. அயல் நாடுகளுக்கு கண்டிப்பாக உத்தியோகத்துக்கு நீங்கள் வந்து விண்ணப்பம் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதே இந்த குரு பகவான் ரிஷபராசியில் அமர்ந்து கொண்டு ஏழாம் பார்வையாக உங்களது ராசிக்கு விரயஸ்தானமாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசியை பார்க்கிறார். இந்த தனுராசி மெய்யன்பர்களுக்கு சுபய விரயங்கள் உண்டாகும். சுப விரயங்கள், ஏன்னா இவர் சுபகிரகம், அதனால சுப விரயங்கள் உண்டாகும். என்ன சுப விரயம்? பணமானது கையை விட்டு போகும். எது எந்த விஷயத்துக்கு? நல்ல விஷயத்துக்கு. அப்போ எந்த மாதிரி விஷயத்துக்கு போகும்? ஒரு கல்யாணம் பண்ணுறது, பசங்களை மேல் படிப்பு படிக்க வைக்கிறது, பையனுக்கு உத்தியோகமாக இருந்தால் அயல் நாட்டுக்கு போகிறான்னாக்கா அவனுக்கு வந்து விசா எடுத்து கொடுத்து அவனை அயல் நாட்டுக்கு அனுப்பிச்சி வைக்கிறது, தாயார் தோப்புனாருக்கு சஷ்டித்தை பூர்த்தி, சதாபிஷேகம், பீமரத சாந்தி இதெல்லாம் பண்ணுறது. கல்யாணம் ஆகி ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் இருக்கும் தம்பதிகள் அப்படின்னா அந்த தம்பதிகளுக்கு வந்து அவருடைய மனைவியானவள் கர்ப்பமாகி வளகாப்பு சீமந்தம் பண்ணுறது, புதுசாக வீடு வாங்கிறது, இதெல்லாம் நடக்கும். அதான் விரயம், சுப விரயம். அதே இந்த குரு பகவான் ரிஷபராசியில் அமர்ந்து கொண்டு தனது பார்வையை ஒன்பதாம் பார்வையாக உங்களது ராசிக்கு இரண்டாம் இடமாக இருக்கக்கூடிய தனஸ்தானம், குடும்பஸ்தானத்தை தனது ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். அதனால் தனவரவானது நன்றாக இருக்கும்.
அவர் ஆறாம் இடத்தில் தான் அமர்ந்திருக்கார். ஏன்னா குருவோட பார்வை தான் ரொம்ப முக்கியம். அவர் அமர்ந்திருக்கிறதுக்கு இருக்கக்கூடிய பலன் வேற, அவருடைய பார்வை படுற பலனானது வேற. ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் உண்டு. சரி, இன்னும் வேற என்ன இருக்குது அதில் இந்த தனுராசி மெய்யன்பர்களுக்கு அப்படின்னா, உங்களுக்கு தற்போது நடக்கக்கூடிய தசா என்ன என்று முதலில் அதை பார்த்து கொள்ளுங்கள். சுபக்கிரக தசையாக இருக்குமே ஆனால், சுபக்கிரகங்கள்னாக்க சந்திரன், புதன், குரு, சுக்கிரன். ஏன்னா அந்த தசாவும் உங்களுக்கு பேசும். நீங்கள் தான் புதனும் சுக்கிரனும் சத்ருன்னு சொன்னீங்க, சத்ரு தான். ஏன்னா இவர் வந்து அபிவிருத்தி பண்ணக்கூடியவர், அவர் தனத்தை சுக்கிரன் வந்து தனத்தை கொடுக்கக்கூடியவர், இவர் வந்து கல்வியே கொடுக்கக்கூடியவர் புதன். அவாவா அவளோட இதுவை வந்து செய்வா. ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பொறாமை. ஆனால் அவருடைய தசைகள் நடக்கும்போது அவளுக்கு என்ன பலன், அதுக்கு அதுக்கு என்ன பலன் உண்டோ அது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அசுப கிரக தசைகள், அசுப கிரகங்கள்லாம் யார் யார்? சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது, இதான் அசுப கிரகங்கள். இந்த நவகிரகத்திலே இருக்கக்கூடிய அவளோட பொதுவான ஒரு விஷயம் அது. அவாவாளுக்கு இருக்கக்கூடிய இயல்பு, கிரகங்களுக்கு இருக்கக்கூடிய இயல்பு. நீங்கள் தான் சொல்கிறீங்களே சூரியன் செவ்வாய் இவா ரெண்டு பேரும் இவருக்கு வந்து நண்பன் மட்டும் மித்ரு கிரகம் சொல்லியிருக்கேளே, ஆனால் இப்போ என்ன நடக்குதுன்னா அசுப கிரகம் சொல்கிறேளே அப்படின்னா, இவர்கள் நண்பராக இருந்தாலும் அவர்களுடைய இயல்பான குணங்கள் அந்த தசை நடக்கும் பொழுது கண்டிப்பாக பேசும். அப்போ உங்களுக்கு பலனானது இப்போ ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இதே உங்களுக்கு சனீஸ்வர பகவானுடைய தசையான் தசையானது உங்களுக்கு நடக்கிறது என்றால் அது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு வந்து தனுராசி மெய்யன்பர்களுக்கு மூன்றாம் இடத்துல உட்காந்துருக்கார். தன்னோட பார்வையை வந்து பத்தாம் பார்வை வந்து விரயஸ்தானத்தில் பார்க்கிறார். ஆனால் கும்பராசிக்கு உங்களுடைய ராசியானது லாபஸ்தானமாக இருக்கக்கூடிய பதினோராம் இடம், அதுதான் முக்கியம்.
இதே உங்களுக்கு கேது தசை நடக்குமே ஆனால் அவர் பிரம்மஹத்தி, உங்களுக்கு எதிர்பார்த்த அளவு கண்டிப்பாக இருக்காது, எச்சரிக்கையாக இருங்கள். ஏன்னா அதான் பிரம்மஹத்தின்னு சொல்லிட்டார். சரி, நீங்கள் வந்து குரு பகவான் வந்து சனீஸ்வர பகவானோ கேது பகவானோ பிரம்மஹத்தி தோஷம் சொல்லிட்டு இந்த பிரம்மஹத்தி தோஷத்துக்கு என்ன நிவர்த்தி அதையும் கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கு நிவர்த்தி இருக்கிறது. திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் கோவிலுக்கு போங்கோ, வேற எங்கேயும் போக வேண்டாம். இந்த மகாலிங்கேஸ்வரர் சாட்சாத் பரமேஸ்வரன் உங்கள் எல்லாரையும் பிரமாதமாக நிவர்த்தி பண்ணி விட்டு அனுப்புவார். நீங்கள் அந்த கோவிலுக்கு போயிட்டு அங்கே போய் அந்த பரிகாரம் பண்ணிட்டு நாலு சுவாமி இருக்குது, நாலு சுவாமிக்கும் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்கோ. அப்போ இந்த ஆறாம் இடத்தில் உங்கள் அமரப்போகக்கூடிய இந்த குரு பகவானுடைய ஒரு வருஷ காலம் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மையை செய்யும். ஆனால் தனுர் ராசி மெய்யன்பர்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய ராசிக்கு பிராமணன் அந்தணன் புரஸ்பதி கிரக பகவான் குரு பகவான் ஆட்சி பலம் பெற்ற ராசியாக நீங்கள் இருப்பதினால் தனுர் ராசியில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தயவு செய்து இந்த ஒரு வருட காலத்திற்கு குழந்தைகளுக்கெல்லாம் வேதம் சொல்லிக் கொடுப்பா, வேத பாடசாலை. அங்கே இருக்கக்கூடிய ஆச்சாரியருக்கோ அல்லது தினந்தோறும் காயத்ரி ஜபம் செய்யக்கூடிய பிராமணருக்கோ பதினாறு வாரம் வியாழக்கிழமை ஒம்பது கஞ்சம் மஞ்சள் வேஷ்டி, கருப்பு கொண்டக்கடலை, முழு தேங்காய், வெத்தலை பாக்கு பழம், அவ அவளுக்கு சக்திக்கு உள்ள தட்சணை வச்சு அவருடைய அவருக்கு கொடுத்துட்டு அவருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணிட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்கோ. ஏன்னா அவர் தான் குரு. அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டீங்கன்னா உங்களை பல பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் விலகலாம். ஏன் பிராமணனுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்கிறார் அப்படின்னா, அனைத்து வேதங்களுக்குமே அதிபதி வந்து சாட்சாத்து பரமேஸ்வரன்.
ஆனால் அந்த பரமேஸ்வரனை வேதம் படித்தவர்கள் சொல்லக்கூடிய அந்த வேத கோஷத்தினாலே, அந்த மந்திரத்தினாலே அவர் சந்தோஷப்படுவார். பிராமணர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை அவர் கேட்பார். அவரால் தான் தேவர்கள்லாம் உருவானான். பிராமணனுக்கு செய்யறதும் பரமேஸ்வரனுக்கு செய்யக்கூடியதும் ஒரே விஷயம்தான். இதுலேருந்து தாராளமாக புரிஞ்சுக்கணும் எல்லாரும். கோவிலுக்கு போங்க, கோவிலுக்கெல்லாம் உங்களை போக வேண்டாம்னு சொல்ல. ஏன்னா கருங்கல்ல வந்து ஈர்ப்பு சக்தி இருக்குது. ஒன்றும் இல்லை, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய படத்தில் வச்சு பூஜை பண்ணினாலே அந்த படத்துக்கே ஈர்ப்பு சக்தி வரும். நீங்கள் பூஜை பண்ண பூஜை பண்ண உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய படத்துக்கே ஈர்ப்பு சக்தி இருக்கும். எப்போவுமே நீங்கள் வந்து கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா முதல்ல உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமியை வந்து பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கோவிலுக்கு போங்க. வீட்டில் இருக்கிற சுவாமியை நம்ம வந்து பூஜை பண்ணாமல் நம்ம பல கோவில்களுக்கு ஊரை சுற்றிகிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அது எந்த பலனுமே கிடையாது. இது பரமேஸ்வரனே சொல்லியிருக்கார், வேதத்திலே சொல்லிருக்கு. வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வம் எது? நமது தாயார் தகப்பனார் மற்றும் உள்ள அதிதி குரு. நமக்கு யார் குருவா அந்த குரு, அதுக்கப்புறமா அதிதி தெய்வம். விளக்கேற்றி வச்சு தெய்வத்தை வழிபட்டுட்டு போகணும். இதை எதையுமே செய்யாமல் நம்ம நேராக அதிதியை போய் கோவிலில் போய் நேராக போய் பார்த்தோம்னாக்கா எந்த பலனுமே கிடைக்காதுன்னு தான் சொல்லிருக்கு. அப்படி நீங்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் போங்க பதினாறு வாரம் கோவிலுக்கு. நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தட்சிணாமூர்த்திக்கும் தீபம் போடுங்கோ. தீபம் வந்து அந்த கோவிலில் இருக்கிற விளக்கில் நீங்கள் போடக்கூடாது, அது போட்டு பலன் இல்லை. நீங்கள் தான் அகல் வாங்கிட்டு போகணும், அதில் தீபம் போடணும். மஞ்சள் சாமந்தி புஷ்பம், அதாவது துலுக்க சாமந்தி கிடையாது, மஞ்சள் சாமந்தி புஷ்பத்தை மாலையாக தொடுத்து குரு பகவானுக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் போட்டுட்டு கருப்பு கொண்டக்கடலையில் வெள்ளை கொண்டக்கடலை பண்ணாதீங்க, அது பிரயோஜனமே கிடையாது. கருப்பு கொண்டக்கடலையில் சுண்டல் பண்ணி அதை குரு பகவானுக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் நைவேத்தியம் பண்ணி அந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தாள் எல்லாருக்கும் கொடுத்துட்டு நீங்களும் கொஞ்சம் பேர் எடுத்துட்டு வீட்டுக்கு வந்து எல்லாரும் சாப்பிடுங்கோ. பதினாறு வாரம் செய்யணும், போகிறோம். அதுவே அந்த வருஷத்துக்கு முழுக்க பேசும்.
ஆக தனுராசி மெய்யன்பர்கள் அனைவருமே இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதும் பாருங்கள். ஒரு வருட காலம் ரிஷபராசியில் அமரப்போகும் குரு பகவானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும் என்று பிரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவானை நான் பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். நாளை மகர ராசி மெய்யன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது எப்படி இருக்கும் என்பதை பற்றி விளக்கமாக சொல்ல இருக்கின்றோம். சுபம் அஸ்து.